ஹிந்தி நடிகர் நானி பட்டேகர் உள்ளிட்ட பலர் மேல அதிரடியா பாலியல் புகார் கூறியவங்க தான் தனுஸ்ரீ தத்தா. மீட்டு இயக்கத்து மூலமா அவங்க பல புகார்களை சொன்னாங்க. இந்த நிலையில மீட்டு இயக்கத்தை இந்தியாவில நான் தான் பரப்புனேன்னு சொல்றத என்னால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இத பத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஒரு வழிகாட்டியாதான் மீட்டுவை பயன்படுத்தி வினையாற்றினே தவிர மொத்த வெளியிடலுக்கும் நான் காரணம் இல்ல. நான் ஆற்றிய வினை மூலம் சமூகத்துல சில மாற்றங்கள் நல்லபடியா நடந்திருக்கு. அதை என்னால அடிச்சு கூற முடியும். அதுக்காக என்ன பழி வாங்கினாங்க. இதனால திரையுலக வாழ்க்கை பல வருடங்களுக்கு பின்னோக்கி தள்ளப்பட்டிருக்கு. நான் இப்போ அமெரிக்கா வந்திருக்கேன். சில காலம் இங்க வாழ்ந்துட்டு கொஞ்ச காலம் கழிச்சுதான் தாயகம் திரும்புவேன். என்னோட குடும்பத்தினர் தான் எனக்கு பெரிய பாதுகாப்பு. அதனால அமெரிக்காவில அவங்கள நான் ரொம்பவே மிஸ் பண்றேன். தனிப்பட்ட ஒருவரை எந்த ஒரு விஷயம் சார்ந்திருந்தாலும் அது வெளிச்சத்துக்கு வராது. அதனால தனிப்பட்ட விஷயமா நான் எதையுமே வச்சிருக்கல. இப்படி தனுஸ்ரீ தத்தா சொல்லியிருக்காங்க. Okay friends, Dhanushree Datta character பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.